அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக குறிப்புகள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். நம்ம வீட்டில் குளவி கூடு கட்டுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு புது வரவு உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். அது குழந்தை பாக்கியமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் ஏதோ கிடைக்க போகுது அப்படின்றத அது உணர்த்தும். ஆஞ்சநேயரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா, சிவனையும் பெருமாளையும் சேர்த்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா புண்ணியம் பல மடங்கு நமக்கு கிடைக்கும். நிம்மதியாக நம்ம வாழணும் அப்படின்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவையற்ற வேலையை செய்யாம ஃபேமிலியோட இறை வழிபாடு, இறை நாமங்களை உச்சரித்து வரது ரொம்பவே நல்லது. அது நல்ல பலன்களை நமக்கு தரும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து நமக்கு கிரியேட் பண்ணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் ஊருக்கு போகிறாங்க அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தூரமாக எங்கேயா போகிறாங்க அப்படின்னா அவங்கள அனுப்பிட்டு அவசர அவசரமாக நம்ம சாப்பிடக்கூடாது, அவசர அவசரமாக குளிக்க போகக்கூடாது, முக்கியமாக தலைக்கு கண்டிப்பாக தண்ணி ஊற்றக்கூடாது. இன்கேஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க இருக்கும்போதே அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செஞ்சுருங்க. அதேமாரி அவங்கள அனுப்பிட்டு வீடை பெருக்கி துடைக்கிறதோ, வீடு வாசலை கழுவுறதோ, இல்லை குப்பையை கொண்டு போய் வெளியில் கொட்டுறதோ கூடாது. அதே மாதிரி அவங்கள அனுப்புன உடனே பூஜை செய்யறது கூடாது. நன்றி.